பள்ளிக்கு போனாதான் மறந்ததெல்லாம் ஞாபகம் வருதுங்கிறத செல்லுமா இல்லையா?
ஆமா. ம்.
பள்ளி கிழமை கணக்க மறந்தது கூட பள்ளிக்கு போனோடனே ஞாபகம் வரும். தக்பீர் கட்ட ஞாபகம் வரும். அப்ப என்ன செய்யறான்டா இன்னைக்கு இவர் உள்ளத்தால அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திடுவாரு என்கிற காரணத்தினால இன்னைக்கு என்ன செய்யறான், உள்ளத்துல கொண்டாந்து இந்த எண்ணங்களை எல்லாம் போட்டு அவரோட தொழுகையை கெடுக்கான்.
ம்.
இவர் அத விஷயம் தெரியாம யாரு கெடுக்கான், யாரு கெடுக்கிற முச்சந்தியில உந்திட்டு இருக்கிற ஷைத்தான் அவன் வந்துதான் என்னை இப்படி கெடுக்கான், என் உள்ளத்துல அல்லாஹ்வுடைய ஞாபகப்படுத்தல ஏற்படுத்துறதுக்கு விடுறான் இல்லை ரெண்டும் விளங்கி கொள்ளாம அவரும் உளுந்தொழும்பிட்டு வெளியே வர.
ம்.
இப்ப வேதம் இந்த டைம்ல மறுமையில பராமுகமாக தொழுதவர்களுக்கெல்லாம் கேடு கேடுதான் என்றொரு வேத வசனம் வந்திருக்கிறதையும் அவர்களுடைய தொழுகையை அவரோட மூஞ்சிலேயே நாங்க வீசுவோம் என்ற வேத வசனத்தை யாரும் சிந்திக்கிறல்ல. நம்மளோட தொழுகை இப்படி நாளைக்கு வந்துட்டா மறுமையில. ஆனா அப்படியான ஆட்கள் வெளியில பள்ளியிலிருந்து வெளியே வந்து போடுற எக்ஷனை பார்த்தா நாங்க தொழுகையே நாங்க ஒரு வக்து விட மாட்டோம். நீங்க எத்தனை வக்த விடாட்டியும் உள்ளம் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துற அந்த திக்கிர செஞ்சிச்சா
ம்.
ஞாபகப்படுத்திச்சா இல்லேண்டா உங்களோட மனசாட்சி இல்லைன்னு செஞ்சா அதுக்கு சலாத் என்று யாரும் சொல்லல, அதை நீங்களும் சொல்லல. அது சலாத்து இல்லை, அது ஜிம்முக்கு போய் செஞ்ச எக்ஸசைஸ். அது உங்களோட மூஞ்சில தூக்கி எறியப்படும் பராமுகமாக செஞ்ச தொழுகை. அப்படி தொழுகிற நீங்க நாங்க தொழுகிறோம்ங்கிற எண்ணத்துக்கு வரக்கூடாது. நாங்க தொழுகை அழி என்கிற எக்ஷன் எல்லாம் போடக்கூடாது.
ம்.
நாங்க ஒவ்வொரு நேரம் வக்துக்கு போறார்கள், ஒரு வக்து மிஸ் பண்ற இல்ல, ரெண்டதெல்லாம் போட்டு சும்மா போட்டு மாப்புள்ள போட்டு இந்த மண்டையை போட்டு தேய்ச்சி தேய்ச்சி காயப்படுத்தி எல்லாம் இங்க காட்ட தேவையில்லை.
ம்.
எங்களுக்கு நோக்கம் தெரியும். நோக்கை மறந்த போக்கினாலே நொந்து வாழ நேரிடும். பள்ளிக்கு போற நோக்கம் என்ன? கடன ஞாபகத்தை எல்லாம் ஞாபகப்படுத்துறதா, வீட்டு ஞாபகத்தை எல்லாம் ஞாபகப்படுத்துறதா, இல்ல ஜொப்புக்குரிய ஞாபகத்தை எல்லாம் ஞாபகப்படுத்துறதா, கடன்காரனை சந்திக்கிறதுக்குரிய ஞாபகம் வந்தா ஞாபகப்படுத்திட்டு நிற்கிறதா, இல்ல யாருக்கிட்டே போய் வியாபாரம் பேசணும் தொழுது முடிஞ்சென்று வந்த ஞாபகத்தை ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறதா?
ம். வேலை.
அப்ப பள்ளிக்கு போய் தக்பீர் காட்டினதுக்கு பிறகு இது அவ்வளவு உள்ள ஞாபகப்படுத்திக்கிட்டே தொழுதுட்டு இருக்கேன்டா, இது தொழுகை இல்லை.
ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி நீ தொழு, லிக்கிருக்காக வேண்டி நீ தொழு என்று சொன்ன வசனத்தின் அடிப்படையில் இது சலாத் இல்லை, இது திக்ரும் இல்லை. அப்ப வலதிக்ருவாகி அக்பர், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறது மிகப்பெரிய காரியம் என்று சொன்ன அந்த வசனத்தின் அடிப்படையில சலாத்து மிகப்பெரிய காரியம் என்று சொன்னதாக ஒரு வசனம் இல்லை. அப்ப இன்னைக்கு மிகப்பெரிய காரியம் என்ன? அல்லாஹ்வை உள்ளத்தில ஞாபகப்படுத்துறது தான். அப்ப ஒருத்தர் படுத்த நிலையில, இருந்த நிலையில, நடந்த நிலையில, உட்கார்ந்த நிலையில அவரோட உள்ளம் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டு இருந்தால், ஞாபகப்படுத்தி கொண்டு இருந்தால், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறது மிகப்பெரிய காரியம் என்கிற காரியத்தை அவர் செய்கிறார்டா, இது சலாத் இல்லையா? அப்ப அறவே ஞாபகம் வராம பள்ளிக்கு போய் எக்ஸசைஸ் மாதிரி விழுந்தொழும்பிட்டு வாரத்தை நீங்க சலாத் என்று சொன்னீங்களா, உண்மையிலேயே சலாத்தை நிற்பேன். நோக்கை மறந்த போக்கிரிக்கே. அப்ப பள்ளிக்கு போற நோக்கம் மறந்துட்டண்டா அங்க என்ன செய்யப்படும்? ஞாபகப்படுத்துற விஷயம்னா உள்ளத்துல இடம் வராது. கடையில இருக்கிற மாதிரியே அந்த பள்ளிக்கு அந்த உள்ளம் இருக்கும், வீட்டை இருந்த மாதிரியே பள்ளிக்கு அந்த உள்ளம் இருக்கும், பஜார்ல நின்ற மாதிரியே பள்ளிக்கு போனாலும் அந்த உள்ளம் இருக்கும். அப்ப அங்க என்ன செய்யப்படல? உள்ளம் திக்ரு செய்யறதுக்கு, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதுக்கு, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறது மிகப்பெரிய காரியம் என்ற அடிப்படைக்குள்ள வரல. ஆனா என்ன செய்யறாரு? வெளிப்படையான செயலை செய்கிறார். ஒரு கணம் நாம என்ன நோக்கத்துக்காக பள்ளிக்கு வந்தோம், ஏன் நம்மளோட உள்ளத்தில அந்த ஞாபகப்படுத்தல் இடம் பெறுவதில்லை, ஏன் ஞாபகப்படுத்துறோம் இல்லை, அதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி நஷ்டம் போறோம் ஒரு கடைக்கு நின்று இதுல லாபம் காணணுமேன்னு ஒருத்தன் சிந்திச்சானண்டா, இப்ப அந்த கடையை என்ன செய்யலாம்? லாபம் காண்ற லெவலுக்கு கொண்டு வரலாமா இல்லையா? அந்த தொழுகையை என்ன செய்யலாம்? தூ மூஞ்சில தூக்கி எறியாத அளவுக்கு அந்த தொழுகையை தொழலாமா இல்லையா? அப்ப முதலாவது இதுல ஒரு புரிதல் இருக்கணும். என்ன?
தொழுகை வேற திக்கிர் வேற இல்ல. தொழுகை என்கிறது என்ன? உடலோட சம்பந்தப்பட்ட விஷயம். திக்கிர் ஞாபகப்படுத்துறது எங்க? உள்ளத்தோட சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப உள்ளமும் செயலும் ஒன்றிக்கிறது தான் திக்கிர், ஒன்றிக்கிறது தான் தொழுகை. இங்க சலாத்து வேறையும் இல்லை, திக்கிர் வேறையும் இல்லை. இது மக்கள் மத்தியில சரியான ஒரு புரிதலுக்கு வரணும், வர வேண்டிய ஒரு காலம் இப்ப இருக்கு. இதை மக்களுக்கு உணர்த்தி கொடுக்கணும். நாம நாம பொய் சொல்ல வரணும்,
உண்மைதுல வரும்.
நாம இந்த உண்மையை சொல்றோம். ஏன் இது எவ்வளவு காலம் இந்த உண்மையை இந்த மக்களுக்கு சொல்லி கொடுப்படல, ஏன் சொல்லி கொடுக்கல? இத சொல்லி கொடுக்கிறவங்க என்ன செய்யல, இன்னும் தொழுக வேற திக்கர் வேற என்று ஆக்கி விட்டாங்க.
கிறிஸ்டன்.
அதனால என்ன செய்யறாங்கன்னா அந்த செயற்பாடுல பழக்க வழக்கத்தில வந்தவங்க தொழுகிற நேரத்தில் திக்கிர் செய்வீங்களா, திக்கிர் செஞ்சீங்களான்னு கேட்டா இல்லைங்க. இந்த குற்றத்துக்கு இந்த குற்றத்தை செஞ்சது யாரு? அதை தெளிவுபடுத்தி கொடுக்க வேண்டியவங்க அவங்கதான் குற்றவாளி. அதனாலதான் இன்றைக்கு தொழுகையில திக்கிர் இடம்பெறாம, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறது இடம்பெறாம, ஒரு எக்ஸசைஸ் உளுந்து ஒழும்பி கால் மூட்டு இதெல்லாம் கொஞ்சம் வலி இல்லாம.